அந்த வகையில் இங்கே ஒரு ஆறு கோடி ரூபாய் செலவில் புதிய கட்டுமானம் ஒன்று முடிவுற்றிருக்கிறது. மிக விரைவில் அதற்கான மருத்துவ உபகரணங்கள் பொருத்தப்பட்டவுடன் ஆறு கோடி ரூபாய் செலவிலான அந்த கட்டிடம் திறந்து வைக்கப்படும். மாண்புமிகு அமைச்சர் பார்த்து சென்றிருக்கிறார். நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பணியையும் ஆய்வு செய்திருக்கிறார். நான்கு சட்டப்பேரவையின் நிறைவே சட்டப்பேரவையின் அறிவிப்புகளையும் இன்றைக்கு பயன்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கிறார். நிதிநிலை அறிக்கையில் சட்டப்பேரவையில் மருத்துவத்துறையின் சார்பில் நூத்தி பத்து அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டது. அறிவிக்கப்பட்ட நூத்தி பத்து அறிவிப்புகளும் ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ச்சியாக செயல்பாட்டிற்கு வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தாய் சேய் நல மேம்பாட்டு திட்டங்கள் நான்கு அறிவிக்கப்பட்டது. அந்த நான்கு அறிவிப்புகளும் இன்றைக்கு செயல்பாட்டிற்கு வந்திருக்கிறது. மாண்புமிகு இளைஞர் நலன் விளையாட்டுத்துறையின் அமைச்சர் அவர்களால் அந்த நான்கு மகப்பேறு திட்டங்கள் இன்றைக்கு பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. அறிவிப்பு எண் நாற்பத்தி மூணின் படி பாதுகாப்பான மகப்பேறு மற்றும் சுகப்பிரசவங்களை ஊக்குவிக்கும் வகையில் மகப்பேறு செவிலியர்கள் வழிநடத்தும் பராமரிப்பு மற்றும் பயிற்சி பிரிவு உருவாக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அப்படி உருவாக்கப்பட்ட பயிற்சி பிரிவு அமைப்பை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தற்போது திறந்து வைத்திருக்கிறார்கள். அதில் சுகப்பிரசவங்களுக்காக அதை ஊக்குவிக்கும் வகையில் ஏற்கனவே கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் ஊக்குவித்தல் போன்ற பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு தமிழ்நாட்டில் சுகப்பிரசவங்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அந்த நிலையில் இன்னமும் கூடுதலாக சுகப்பிரசவங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என்கின்ற வகையில் இந்த பயிற்சி பராமரிப்பு மற்றும் பயிற்சி பிரிவு ஒன்று இங்கே தொடங்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் அறிவிப்பு எண் நாற்பத்தி ரெண்டு மகப்பேறு காலத்தில் ஏற்படுகிற இரத்தப்போக்கிற்கு சிகிச்சை அளிப்பதற்கு ரெண்டு கோடியே தொண்ணூத்தி எட்டு லட்சம் ரூபாய் செலவில் உபகரணங்கள், அதிநவீன உபகரணங்கள் வாங்கி தரப்பட்டிருக்கிறது. இது பேறு காலத்திற்கு பின் ஏற்படுகிற இரத்தப்போக்கு சிகிச்சைக்கு பெரிய அளவில் உறுதுணையாக இருக்கவிருக்கிறது. அதேபோல் கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் பச்சிளம் குழந்தைகளை கண்காணிக்கிற வகையில் தமிழகத்தை பொறுத்தவரை ஆண்டொன்றுக்கு பதினோரு லட்சம் எண்ணிக்கையில் இந்த பிரசவங்கள் ஏற்படுகிறது. அதை கண்காணிக்கிற வகையிலேயும் அந்த பச்சிளம் குழந்தைகளை தொடர்ந்து அவர்களுடைய பராமரிப்பு மருத்துவ சேவைகள் போன்றவற்றை தொடர்ந்து கண்காணிக்கிற வகையிலேயும் பிக்மி என்கின்ற ஒரு மென்பொருள் இன்றைக்கு பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. இந்த பிக்மி என்கின்ற மென்பொருளின் மூலம் தமிழ்நாட்டில் இருக்கிற பதினோரு லட்சம் கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் பச்சிளம் குழந்தைகளுக்கு அவர்களுடைய தேவைகள், அவருடைய மருத்துவ வசதிகள், அவர்களுக்கான தொடர் பராமரிப்பு போன்ற பலவற்றை இந்த மென்பொருளின் மூலம் தொடர்ந்து கண்காணிக்க முடியும். அதேபோல் அறிவிப்பு எண் நாற்பத்தி ஆறு நூத்தி இருபத்தி ஒன்பது ஒருங்கிணைந்த அவசர கால மகப்பேறு மற்றும் குழந்தை பராமரிப்பு மையங்கள், முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்து வட்டார சுகாதார மையங்களில் மையங்கள் மற்றும் முப்பத்தி ஒன்பது நகர்ப்புற சுகாதார மையங்களில் சக்கரங்களுடன் கூடிய அடுக்கு பெட்டகங்கள் இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அது அந்த அடுக்கு பெட்டகங்களை பொறுத்தவரை ஒரு கோடியே பத்து லட்சம் மதிப்பீட்டில் அந்த அடுக்கு பெட்டகங்கள் தற்போது பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இப்படி நிதிநிலை அறிக்கையில் அறிவித்த அறிவிப்புகளில் நான்கு அறிவிப்புகளை சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் அதனுடைய சட்டமன்ற உறுப்பினரும் இளைஞர் நலன் விளையாட்டுத்துறையின் அமைச்சர் திரு உதயநிதி அவர்களின் மூலம் இன்றைக்கு இந்த திட்டங்கள் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த மருத்துவமனையை பொறுத்தவரை இந்த மருத்துவமனையில் மாதம் ஒன்றுக்கு எழுநூத்தி ஐம்பது முதல் எட்நூறு பிரசவங்கள் வரை இங்கே நடக்கிறது. ஒரு மிக சிறந்த பிரசவ மருத்துவமனைகளில் ஒன்றாக பாரம்பரியம் மிக்க பழமை நிறைந்த பசு அந்த பிரசவ மருத்துவமனையாக இது இருந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர்களுடைய அவர் கேட்டுக்கொண்டதற்கு சார்பில் பல்வேறு மருத்துவ கட்டமைப்புகள் இதில் செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இங்கே ஒரு ஆறு கோடி ரூபாய் செலவில் புதிய கட்டுமானம் ஒன்று முடிவுற்றிருக்கிறது. மிக விரைவில் அதற்கான மருத்துவ உபகரணங்கள் பொருத்தப்பட்டவுடன் ஆறு கோடி ரூபாய் செலவிலான அந்த கட்டிடம் திறந்து வைக்கப்படும். அதிலே அறுவை அரங்கங்கள், சிறப்பு வார்டுகள், அதேபோல் தீவிர சிகிச்சை பிரிவு என்கின்ற வகையில் ஒரு மிக சிறந்த கட்டமைப்பு ஒன்று கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவ உபகரணங்கள் விரைந்து அதில் பொருத்தப்பட்டு அது இந்த மருத்துவமனையின் பயன்பாட்டிற்கு வரவிருக்கிறது. அதேபோல் இங்கே ஒரு இருபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் ஒரு பெரிய தரைதளம் மற்றும் இரண்டு அடுக்குகளுடன் ஒரு பெரிய கட்டிடம் ஒன்று கட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதிலேயும் இந்த மருத்துவமனையின் தரத்தை உயர்த்துவதற்கு, மருத்துவமனையின் வசதிகளை கூடுதலாக்குவதற்கு வசதியாக அந்த கட்டமைப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு நான்கைந்து மாதங்களில் அந்த பணிகளும் முடிவுற இருக்கிறது. எனவே முடிவுற்ற பணியை மாண்புமிகு அமைச்சர் பார்த்து சென்றிருக்கிறார். நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பணியையும் ஆய்வு செய்திருக்கிறார். நான்கு சட்டப்பேரவையின் நிறைவே சட்டப்பேரவையின் அறிவிப்புகளையும் இன்றைக்கு பயன்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கிறார்.